உனக்கு என்ன தம்பி பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம்? ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் சொல்றத முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. தள்ளி வாங்கிட்டு வா, இங்கிட்டு வா. நீ முதல்ல தேர்தல் ஆணைய அரசு, ஏய், தேர்தல் ஆணைய அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? காமெடி பண்ணிட்டு அலையாதைய. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற? எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட? எப்படி வழக்கு போட்ட? இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு. நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டாடா போடா. ஆளை ஒரு பத்திரிக்கை, ஏய், ஒரு மைக்க தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாடா நீ. ஆளு மொகரையும் பாரு, போடாங்க. ஆளை மயிர்.
தமிழ்நாட்டுல திமுக தொகுதியில 370 வாக்குகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக எடப்பாடி வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க கொளத்தூர்லயே 4500 வாக்கு போலி வாக்குலதான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்றாங்க. இது அப்ப இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க? எப்ப கண்டுபிடிச்சீங்க? இன்னும் 2 மாசத்துல தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க. அப்ப அந்த வெற்றி செல்லாது நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா? இதை செயல்படுத்துறது இப்ப SIR செயல்படுத்துற ஆட்சி யாரோட?
ஒரு பக்கம் திமுக காங்கிரஸ் வந்து பிஜேபியை குறை சொல்லுது, தேர்தல் ஆணையத்தை குறை சொல்லுது.
இப்ப குறை சொல்றீங்களா? கர்நாடகால SIR செயல்படுத்துறீங்களா இல்லையா? நீங்க தானே ஆள்றீங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன பிரச்சனை? இந்த மெட்ரோ ரயில், மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா? இந்தியாவோடதா உலக வங்கியோடதா? காமெடி பண்ணிட்டு ஏதாவது பேசிட்டு ஏதாவது தெரிஞ்சு சும்மா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி. அந்த வளர்ச்சி வேணுமா? போய் போராடி மெட்ரோ ரயில்ல நீ இனிமே சொன்னா மெட்ரோ ரயில்ல போயிட்டு போயிட்டு வா. ஏதாவது பேசி அலையாது. இதை பேசி வளர்ச்சிங்க.
எஸ்ஐஆர் திருத்தம் பணி வந்து காங்கிரஸும் திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் வந்து கடுமையா குற்றச்சாட்டு
யாரு?
காங்கிரஸ் திமுக.
நான் கேட்கிறேன் இருங்க. SIR கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது, பேரணி போகுது. SIR தமிழ்நாட்டுல செயல்படுத்துற கட்சி ஆட்சியா இருக்கு. BLO booth level ஆபீசரை போட்டது யாரு? அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபர்ங்கிற கொசு மருந்து அடிக்கிற இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே.